பர்த்திமேயு குருடனை பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். முன்னிலும் அதிகமாய் தேவனை கூப்பிடுகிற கிருபை பெற்றவர்கள் யார் அதட்டினாலும் அடக்கினாலும் பயப்பட மாட்டார்கள். உன்மேல் தேவனுடைய ஆளுகை உண்டு. இன்றைக்கு உனக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்கிற உன் ஆசீர்வாதம், உன் வளர்ச்சி, உன் குடும்ப சமாதானம், வருமானம் உயர்வு போன்றவைகளுக்காக ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும் என்று தேவன் யோசுவாவோட சொன்ன பிரகாரம் உன் குடும்பத்திற்காக உன் சபைக்காக நீ முன்னிலும் இன்னும் அதிகமாய் அவரை கூப்பிடு. நீ அடங்கி போகிற கூட்டம் அல்ல. ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்கிற அவருடைய ஜனம் உனக்கு எதிராய் அடைக்கப்பட்டிருக்கிற தடைகள் இடிந்து விழும். ஆமென்.